சவுக்கு சங்கரோட வீடு புகுந்து வயசான அம்மா இருக்காங்க அப்படின்னு கூட பார்க்காம கதவை உடைச்சு அவங்க வீட்டுல போய் சாக்கடை மலம்லாம் கலந்து அவரோட வீட்டையே சூறையாடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு சம்பட்டி அடி கொடுக்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதை பத்தி இந்த பதிவுல பார்ப்போம். உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சில பேருக்கு ஒரு கேள்வி வரலாம். எப்படிப்பா சவுக்கு சங்கர் அவர்களோட வீட்டுல சாக்கடையை கலந்து செல்வப்பெருந்தகை தான் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சில கேள்விகள் வரலாம். அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 2 மாசம் ஆச்சு. அந்த பிரச்சனை நடக்கும்போது அந்த துப்புரவு பணியாளர்கள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு சவுக்கு சங்கரோட வீட்டுக்கு கூட்டமா போனதை தலைமை தாங்கி கொண்டு போனதே வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகைக்கு நெருக்கமான ஒரு நபர், அவர் பேர் கூட வாணிஸ்ரீ, ஒரு வழக்கறிஞரா இருக்கிறாங்க. அந்த சமயத்தே அந்த போட்டோ எல்லாமே வந்து ஆதாரமா வெளியாச்சு. இதெல்லாம் செல்வப்பெருந்தகை போய் கேட்கும்போது, எங்க அவங்க எல்லாம் காங்கிரஸே இல்லைங்க, அவங்களோட உறுப்பினர்கிட்டயே கொண்டு வாங்க, நம்மகிட்ட கேட்கறாங்க. எங்க நாங்க போய் அவங்க வீட்டுல போய் உறுப்பினர் எடுத்து உங்கள்கிட்ட காட்டணுமா, உங்க கூட இருந்த போட்டோவை ஃபேஸ்புக்ல டிபியை வச்சிருக்காங்க அப்படிங்கிறோம். ஆனாலும் அவர் வந்து ஒத்துக்காம மழுப்புனாரு. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும் செல்வப்பெருந்தகை தான் இதை பின்னாடி இருந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அப்பட்டமா வீடியோ போட்டோ ஆதாரம் மூலமா நமக்கு வெளியே வந்துச்சு. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனையினுடைய அடிப்படையா இருக்கிறது ஒரு நல்ல திட்டம் அப்படிங்கிறதா வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். துப்புரவு பணியாளர்களை தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய ஒரு அருமையான திட்டம். அந்த திட்டத்துல மிகப்பெரிய ஸ்கேம் பண்றதுக்காக தான் செல்வப்பெருந்தகை, ரவிக்குமார் நாரா போன்ற நபர்கள்லாம் முயற்சி பண்ணியிருந்தாங்க. அதை எதிர்த்து தான் சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த வீடியோ ஒன்று பேசியிருந்தாரு. அந்த வீடியோ பார்த்துட்டு துப்புரவு பணியாளர்கள்லாம் கொந்தளிச்சு சவுக்கு சங்கர் வீட்டுல போய் சாக்கடையை ஊத்திட்டாங்க அப்படிங்கிற காரணத்தை தான் செல்வப்பெருந்தகை அவர்களும் அந்த பேட்டியில முன் வச்சார். ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒரு கூற்று. அப்போதே பலருமே கண்டிச்சாங்க. கிட்டத்தட்ட அதிமுக சார்பில் கண்டனம் வந்துச்சு, பாஜக எல் முருகன் கண்டிச்சாரு, சீமான் அவர்கள் கண்டிச்சாங்க. கட்சி கடந்து திமுக கூட்டணியில் இருக்கிற தலைவர்களை தவிர அனைவருமே கண்டிச்சாங்க. குறிப்பா திருமா அவர்கள் கூட அதை கண்டிச்சிருந்தாங்க. சோ இந்த அளவிற்கு வந்து நம்ம அனைவருடைய கண்டனத்தையும் பெற்றது. சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்புல வந்து 2 வழக்குகள் வந்து போடப்பட்டது. ஒண்ணு, அவருடைய வீட்டிற்கு வந்து இது மாதிரி பண்ண விஷயத்தை எதிர்த்து ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாரு. இன்னொன்று, இந்த துப்புரவு பணியாளர்களை தொழிலாளர்களை மாற்றக்கூடிய திட்டத்திலே ஒரு பெரிய ஸ்கேம் இருக்கு, இதை சிபிஐக்கு நீங்க மாத்தி விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கும் சவுக்கு சங்கர் தரப்புல இருந்து போடப்பட்டது. மனுதாரரே சவுக்கு சங்கர் அவர்கள் தான். இந்த தீர்ப்புலையுமே அப்படிதான் வந்திருக்கு. சோ இப்ப என்ன அப்படின்னா, சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டிய தேவையில்லை அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஆணித்தரமா சொல்லிட்டாங்க. இதை பார்த்த உடனே சவுக்கு சங்கருக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்குப்பாங்கிற மாதிரி சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இதுல ஊழல் இருப்பது உயர்நீதிமன்றத்துக்கே தெரிஞ்சிருக்கு. தெல்ல தெளிவா செல்வ பெருந்தகையை அம்பலப்படுத்தி இந்த தீர்ப்பு வெளியே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சிபிஐ விசாரணைக்கு அவசியம் இல்லை என்று நீதிமன்றம் கருதி இருக்கிறது. ஊழல் நடைபெறுவதற்காக போடப்பட்ட திட்டத்தை முளையிலேயே கிள்ளி விட்டோம் என்று நீதிமன்றம் கருதியதால் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார்கள்.
அதற்கு முன்னாடி இந்த திட்டம் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அது என்ன துப்புரவு பணியாளர்களை தொழில் முனைவோராக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே துப்புரவு பணியில் இருந்து அந்த பணியின் போதே உயிரிழந்த நபர்களுடைய வாரிசுகள், இப்பவும் துப்புரவு பணி பண்ணிட்டு இருக்கிறவங்க, குறிப்பா மேனுவலா அவருடைய கைகளால வந்து கழிவை ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவங்கள மாதிரி ஆளுங்க எல்லாரையுமே முன்னுரிமை கொடுத்து இவர்களுக்கு எல்லாமே அந்த வாகனம் வழங்கணும். கழிவு நீர் வாகனம் அதை வந்து கொடுத்து அவர்கள் அதை வந்து அவரோட தொழிலுக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதா அந்த ஸ்கீமு.
அதுல அந்த வாகனத்திற்கு கிட்டத்தட்ட 50 விழுக்காடு மானியமும் அரசாங்கமே கொடுத்துட்றாங்க, கடன் உதவியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு திட்டம். சரி, இந்த வாகனத்தை வைத்து அவர்கள் வெளியே போய் தொழில் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. சென்னை குடிநீர் வாரியமே, சென்னை மெட்ரோ இருக்காங்களே, அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த வாகனங்களை வாடகைக்கு நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுல தான் இந்த திட்டம் வந்து இருந்துச்சு. ரொம்ப வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஸ்கீம்ல வந்து என்ன குளறுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்புரவு பணியாளர்களுக்கு இந்த கழிவுநீர் வாகனம் போய் சேராம துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு தங்களை தங்களை காட்டிக்கொண்டு எப்படி சவுக்கு சங்கரோட வீட்டுல வந்து மேல ஒரே ஒரு துப்புரவு பணியாளர்கள் ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுக்கிட்டு நாங்க தான் துப்புரவு பணியாளர்கள் போயிட்டு வீட்டுல சாக்கடையை ஊத்துனாங்களோ, அது மாதிரி இந்த திட்டத்துல சேர்றதுக்காக பல பேர் வந்து துப்புரவு பணியாளர்களாவே இல்லாம சேர்ந்திருக்காங்க. சரி, அது எப்படி சேர்ந்திருக்காங்க, எந்த மாதிரிலாம் இதுல ஸ்கேம் பண்ணாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். ரவிக்குமார் நாரா அப்படிங்கிற நபர் தான் இதுல வந்து பின்னணியா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, DICCI டிக்கி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய அவர் தலைவராக இருக்கிறாரு. ஸோ இந்த நிறுவனம் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு நாங்க சொல்லி கொடுக்குறோம், எப்படி வந்து லோன் அப்ளை பண்ணணும், எப்படி வந்து இதை வச்சு தொழில் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்ட்டு உள்ள வர்றாங்க. உள்ள வந்தவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 213 நபர்களுக்கு இந்த ஸ்கீம்ல கழிவுநீர் வாகனம் கொடுக்கணும் அலோகேட் ஆயிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல இந்த நபர்களை எல்லாரையுமே நாங்க சேர்த்து ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்றோம். அந்த கம்பெனி இவர்களுக்கு தேவையான அந்த கழிவுநீர் வாகனம் வாங்குவதற்கான லோன்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். அப்படி அந்த வாகனம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை நம்ம சென்னை மெட்ரோக்கு நம்ம ரெண்டுக்கு கொடுத்துருவோம், வாடகைக்கு கொடுத்துருவோம். அவர்கள் வந்து அந்த ஒப்பந்த பணியின் அடிப்படையில மாசம் மாசம் கொடுக்குற காசை அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு நம்ம கம்பெனியை பிரிச்சு கொடுத்துரும் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு திட்டம் போட்டு ஒரு கம்பெனியை கிரியேட் பண்றாங்க. அந்த கம்பெனி பேர் தான் ஜென் கிரீன். இப்போ இந்த ஜென் கிரீன் நிறுவனத்தினுடைய டைரக்டர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க ஆரம்பத்துல. ஒருத்தர் வந்து நம்ம ரவிக்குமார் நாரா அவர்களே இருக்காரு, ஏற்கனவே டிக்கி கம்பெனியோட தலைவர் அவர் தான். இப்ப இந்த கம்பெனியோட டைரக்டராகவும் அவரே இருக்காரு. கூட யார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ண வீரமணி அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகையினுடைய சொந்த அண்ணன் மகன் இருக்காரு. அப்ப இப்படிதான் செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து இந்த ஸ்கேம்ல உள்ள வராரு. சரி, இப்ப அடுத்ததா வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முதல் கட்டமாக 100 பேருக்கு வாகனங்களை வழங்குகிறார் முதலமைச்சர். தேதி 6/12/2024. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த 100 பேரினுடைய அந்த சென்னை குடிநீர் வாரியத்துக்கு கொடுத்திருப்பாங்க. இப்ப சென்னை குடிநீர் வாரியம் வந்து அவர்களுக்கு மாதம் மாதம் அந்த ஊதியம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த வாகனத்திற்கான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உள்ள வாடகை பணம் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2,21,000 வருது அப்படின்னா, அதுல இஎம்ஐக்கு ஒரு 78,000, கூடவே ஆப்ரேட்டிங் காஸ்ட், அந்த ஸ்டாஃப் போடுறது, வண்டி ஓட்டுறவங்க போடுறது, வண்டிக்கான செலவு, இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1,21,000 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பயனாளிகளுக்கு 20,000 ரூபாயை மட்டும் கையில கொடுத்துருக்காங்க. எது? ஜென்கிரீன் நிறுவனம். அப்போ அந்த 1,21,000 எப்படி செலவாச்சு, என்ன ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஆச்சு அப்படிங்கிறத தெரியாது, அதை வந்து எப்படி செலவு பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனா இவ்வளவுதான் வந்து கையில கொடுத்துருக்காங்க.
இப்ப இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வச்ச குற்றச்சாட்டு இருக்கு. ஜென்கிரீன் நிறுவனம் எதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு? அவங்க யாரு வந்து ஒரு கவர்மெண்ட் பாடிகளை உட்காந்துட்டு கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய ஸ்கீம்லயே வந்து இவ்வளவு பெரிய ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் சவுக்கு முன் வச்ச கேள்வி. இதுல செல்வப்பெருந்தகை அவர்களுக்கும் பங்கு இருக்குன்றதா குற்றச்சாட்டு. குறிப்பா இந்த துப்புரவு பணியாளர்களே இல்லாத நபர்கள் கூட நிறைய பேர் இந்த வாகனங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இது அந்த நபர்களுக்கே செய்யக்கூடிய துரோகம். இதுல என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் துப்புரவு பணியாளர்கள் குறித்து இழிவாக பேசிவிட்டார். அவர் ஒன்னும் இழிவா பேசல. உனக்கு நான் மாசம் மாசம் கொஞ்சம் காசு தரேன், உன் பேரை நான் ஒரு வண்டி வாங்கிக்கிறேன், அதை நானே யூஸ் பண்ணிக்கிறேன், நான் உனக்கு கொடுக்குற காசு நீ அமைதியா இருந்துக்க அப்படின்னு துப்புரவு பணியாளர் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, காசை வாங்கிட்டு குடிச்சிட்டு சும்மா உட்காந்துக்கிறாங்கன்ற மாதிரி இந்த பிரச்சனையின் மூலமாக துப்புரவு பணியாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கான திட்டம் அவர்களுக்கே போய் சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் சவுக்கு சங்கர் இந்த பிரச்சனையில குரல் கொடுத்தாரு. ஆனா அது என்னமோ சவுக்கு சங்கர் துப்புரவு பணியாளர் எதிராக பேசிட்டாருன்னு சொல்லி செல்வ பெருந்தகையோட பேரை சொல்லி உள்ள கொண்டு வந்ததுனால தன்னோட பேரை கொண்டு வந்துட்டாரே அப்படிங்கிற அந்த கோவத்துல தான் செல்வப்பெருந்தகை அவர்களே இது மாதிரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, இப்ப அதெல்லாம் தாண்டி இப்ப இந்த பிரச்சனையில உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு என்ன அப்படின்னா ரொம்ப அருமையான ஒன்று. ஜென்கிரீன் நிறுவனத்துல துப்புரவு பணியாளர்களை தவிர வேற யாருமே என்ன பண்ணக்கூடாது, நீங்க டைரக்டரா இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உதவி பண்ண தானே வந்தீங்க, உதவி மட்டும் பண்ணிட்டு போங்க, பயிற்சி கொடுக்க தானே வந்தீங்க, பயிற்சி பண்ணிட்டு போங்க, நீங்க ஒரு கம்பெனியை ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கீம்ல எதுக்கு நீங்க ஸ்கேம் பண்றீங்க அப்படின்னு தெள்ள தெளிவா அந்த சிஸ்டமே வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா ரவிக்குமார் நாராவோ இல்ல செல்வப்பெருந்தகையினுடைய உறவினர்கள் யாருமே அதுல வந்து டைரக்டரா இருக்க முடியாது. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த ராதாகிருஷ்ண வீரமணி அப்படிங்கிற ஒரு டைரக்டர் பதவியில இருந்து வெளியே போயிட்டார். சோ இனிமேல் அது மாதிரி பண்றதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உயர்நீதிமன்றம் சமீபத்தில் வழங்கின தீர்ப்புல மனுதாரரான சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக இந்த திட்டத்தில் நீங்கள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க, என்னென்ன மாற்றங்கள் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத சமர்ப்பிக்கணும். யாருக்கு? சவுக்கு சங்கர் அவர்களுக்கு அதிகாரிகள் இந்த திட்டத்தில் செய்த மாற்றங்களை, இந்த வழக்கு போட்டதால் ஏற்பட்ட மாற்றங்களை வந்து ஒரு அறிக்கையாக கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்ப்பு உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு தீர்ப்பு. செல்வப்பெருந்தகை தரப்புக்கு இது ஆப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இப்படி நீங்கள் எடுத்த நடவடிக்கைகளை எழுத்துப்பூர்வமாக மனுதாரருக்கு தெரிவிக்க வேண்டும். யார் மனுதாரரு?
நீங்க தான்.
இந்த 213 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த வாகனங்கள் கொடுத்தவங்க, இதுல உண்மையாகவே துப்புரவு பணியாளர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கா, நீங்க சொன்ன அந்த கேட்டகரியின் அடிப்படையில தான் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பரா ரிசர்ச் பண்ணி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி மெட்ரோவினுடைய மேலாண் அதிகாரிக்கும் MSME அரசு அதிகாரிக்கும், ரெண்டு பேரும் IAS அதிகாரிகள், அவர்களுக்கு இந்த பணி வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நேரடி அதிகாரிகள் கைக்கே இந்த விஷயமானது போயிருக்கு. இனிமே அவர்கள் வந்து இதுல களை எடுக்க ஆரம்பிப்பாங்க. இதுல யாரெல்லாம் எந்த 213 பேர்லயே யாரெல்லாம் உண்மையான துப்புரவு பணியாளர்கள், யாரெல்லாம் தகுதி வாய்ந்த நபர்கள், யாரெல்லாம் வெளியிருந்து உள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இப்போ செல்வப்பெருந்தகை அவர்களுடைய திட்டம் வந்து வீணாயிடுச்சுன்னு சொல்லலாம். இதுல கூடுதலா என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையில என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க, யாரெல்லாம் மாத்திருக்கீங்க அப்படிங்கிறத எழுத்துப்பூர்வமாக சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மனுதாரரே வந்து இப்போ இதுல வந்து ஒரு முக்கியமான நபரா மாறி இருக்காரு. சவுக்கு சங்கர் அவர்கள்கிட்ட தான் இந்த வழக்கோட குடிமையே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா வழக்கறிஞர்களே சில பேர் இதுல வந்து முறைகேடா வந்து வாகனங்கள் வாங்கியிருக்கிறதெல்லாம் தகவல் வருது. அதனால சவுக்கு சங்கர்கிட்டே நீங்க இதை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா அடுத்த கட்டமா ஒரு 12 வாரத்துக்குள்ள இந்த வழக்கினுடைய அந்த அறிக்கை சவுக்கு சங்கர்கிட்ட வருது அப்படின்னாக்க அவர் வந்து இதை பார்த்துட்டு இதுல சரியில்லை, இதை வந்து இன்னுமே அவர்கள் வந்து முறையா பண்ணல அப்படின்னா அவர் இதுல மேலும் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
6 வார காலங்களுக்குள் 8 வார காலங்களுக்குள் கொடுக்க வேண்டும். 8 வார காலத்துக்குள் கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுவேன்.
ஸோ செல்வப்பெருந்தகை அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டில் வந்து இது மாதிரி பண்ண விஷயங்கிறது 2 மாத காலத்துல அவர் சேனலையே க்ளோஸ் பண்ற இடத்துக்கு வந்துட்டாரு. இனிமே நான் யூடியூப்ல இருக்க போறது இல்லை, இனிமே நான் வந்து ஒரேடியா நான் மீடியா விட்டு நான் போறேன்னா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து மறுபடியும் சேனல் ஆரம்பிச்சு வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ இந்த அளவிற்கு வந்து வெளிப்படையாக இதெல்லாம் பொதுமக்களுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாக தான் நம்ம பார்க்க முடியும். நேரடியாக வந்து இதுக்கப்புறம் நீங்க எங்களை எதிர்த்து நீங்க பண்ணீங்கன்னா நீங்க எதுவுமே பண்ண முடியாது, நீங்க மீடியால கூட இருக்க முடியாது அப்படிங்கிற அளவிற்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கக்கூடிய தோணில தான் செல்வப்பெருந்தகை அவர்களுடைய செயல்பாடுகள் அந்த சமயத்தில் இருந்தது. ஆனா அதற்கெல்லாம் பதிலடியாக உயர்நீதிமன்றமே இப்போ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருப்பது இந்த பிரச்சனையில சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியதுதான் சரியான விஷயம். ஏன்னா அவர் துப்புரவு பணியாளர்களுக்கு எதிராக எதுவுமே பேசல, அவர்களுக்கான பிரச்சனையை பேசி அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு பேசின விஷயத்த துப்புரவு பணியாளர்கள் எதிராக பேசிட்டாரு, அதனால ஒரு வீட்டுல போய் நாங்க மலத்தை கலக்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்ண விஷயங்கள்லாம் ஒரு அருவருக்கத்தக்க ஒன்று. அதற்கான சரியான நீதியாக சரியான தீர்ப்பாக இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. சவுக்கு சங்கர் அவர்களே இந்த தீர்ப்பை வந்து பாராட்டி தான் பேசியிருக்காரு. இந்த தீர்ப்பு ரொம்ப நியாயமாக வழங்கப்பட்டதா அவரே சொல்லியிருக்காரு.